Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தமிழ்நாட்டில் இருக்க ரேஷன் கார்டோட வகைகளை வந்து மாற்றுறக்குண்டான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டில் பார்த்திங்க அப்படின்னா நிறையா டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அந்தயோதயா அன்ன யோஜனா AAY கார்டுன்னு சொல்லுவோம். இந்த AAY கார்டு பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலையே வந்து வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்காக கொடுக்கறது. ஸோ இதில் வந்து எல்லா எல்லா பொருள்களுமே வந்து வரும். ஸோ அதுக்கு அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது பொருளாதாரத்தில் அவங்கள வந்து முன்னேற்றணும் அப்படிங்கிறக்காக அவங்களுக்கு நிறையா சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது வந்து ப்ரையாரிட்டி கார்டு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து பிஹெச் கார்டுன்னு சொல்கிறோம். அந்த கார்டுலேயும் வந்து இதே அளவுக்கு எல்லா ஒரு சலுகைகளும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து NPHH கார்டு. ஸோ இது வந்து பெரும்பாலும் இருக்கிற கார்டு இந்த NPHH கார்டு தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நார்மலான ப்ரையாரிட்டி அரிசியெல்லாம் கொடுப்பாங்க, கோதுமை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லா பொருள்களும் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்டோட சலுகைகளும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த கார்டுக்கு வந்து அதிகமாக வரும். அதாவது அரிசி கார்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது AAY கார்டை விட இதுக்கு வந்து சலுகைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓகேங்களா. இதுக்கு அடுத்த கார்டு பார்த்தீங்க அப்படின்னா சுகர் கார்டு. அதாவது வறுமை கோட்டிலேருந்து கொஞ்சம் மேலே இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி கோதுமை வந்து தரமாட்டாங்க. அதுக்கு பதிலாக சுகர் வந்து தருவாங்க. அதாவது சர்க்கரை வந்து அதிகமாக தருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நார்மல் NPHH கார்டுக்கு ஒரு நபருக்கு அரை கிலோ வந்து தர்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மூணு கிலோ வந்து தர்றாங்க. எக்ஸ்ட்ராவாக மூணு கிலோ NPHH சுகர் கார்டுக்கு வந்து மூணு கிலோ, அது போக குடும்ப நகர்களுக்கு ஒரு அரை கிலோ அப்படிங்கிற மாதிரி தர்றாங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னா கார்டு வகைகள் இருக்குது. இதுக்கு அடுத்த ஒரு கார்டு பார்த்திங்க அப்படின்னா பொருளாதாரத்தில் மிகவும் மேம்பட்டவர்கள், அதாவது நான் ப்ரையாரிட்டி, எங்களுக்கு வந்து எந்த ஒரு கமாடிட்டி வேண்டாம், என் என்சி கார்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அது NPHH என்சி அவங்களுக்கு வந்து எந்த பொருளுமே வராது, கவர்மெண்ட் கொடுக்குற எந்த சலுகைகளும் வராது. ஸோ இந்த மாதிரி கார்டுகள்லாம் இருக்குது. இப்போது ஒரு தவறுதலாக வந்து நான் NPHH சுகர் கார்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு நிறையா பேர் இருக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு என்ன நினைப்பாங்க அப்படின்னா நம்ம அந்த எதாக இருந்தாலும் ஒரே கார்டு தான், என்ன எனக்கு வந்து சர்க்கரைக்கு பதிலாக, அதாவது அரிசிக்கு பதிலாக சர்க்கரை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்டுகள் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க முன்னாடி. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்கள் இப்போ வந்து ஒரு தீபாவளிக்கு ஒரு ஆயிரம் ரூபா தராங்க, பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபா தராங்க அப்படின்னா அது வந்து அந்த NPHH சுகர் கார்டுக்கு கிடைக்கிறது இல்லை. NPHH என்சிக்கு வந்து கிடைக்காது, அது வேறு. பட் சுகர் கார்டுக்கும் வந்து அந்த அந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து கிடைக்கிறது இல்லை. அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து நான் வந்து அரிசி கார்டுக்கு மாற்றுறேன். இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் ரேஷன் கடைக்கு போனீங்கன்னாவே வந்து சர்க்கரை கார்டா இல்லை வந்து அரிசி கார்டா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஓகேங்களா. NPHH எஸ் NPHH அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஓகேங்களா. அப்போ சர்க்கரை கார்டா இல்லை அரிசி கார்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் வைஸ் மாறும். வெள்ளை கலர் இருந்தால் சுகர் கார்டு, மஞ்சள் கலரில் இருந்ததுன்னா வந்து அரிசி கார்டு அப்படின்லாம் இருந்தது.
ப்ளூ கலரில் இருந்ததுன்னா பி AAY கார்டு இந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ இப்போ வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்மார்ட் கார்டு கொடுத்ததில் அதில் என்னென்ன மென்ஷன் ஆகிருக்கும், ஓகேங்களா. இப்போது கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்து மூலமாக தேவையான ஆவணங்கள், அதாவது நான் வந்து கரெக்டான ப்ரூஃப், இப்போ வந்து ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் இருக்குன்னா இன்கமோ, ஸோ இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு கரெக்டான ப்ரூஃபை வச்சு தகுந்த காரணங்களோட வந்து நம்ம சுகர் கார்டு, அதாவது சர்க்கரை கார்டை வந்து நம்ம அரிசி கார்டாக மாற்றிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊரில் எப்போ வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போடுறாங்களோ அப்போ வந்து நீங்கள் போய் இதை வந்து மாற்றிக்கலாம். ஆனால் நல்லா யோசிச்சுக்கோங்க, இது எல்லாத்துக்கும் மாற்றி தர மாட்டாங்க, தகுதியான நபர்களுக்கு மட்டும்தான் வந்து மாற்றி தருவாங்க. நம்ம எல்லாருமே போய் நான் என்சி கார்டெல்லாம் வந்து நான் வந்து சர்க்கரை கார்டு வேணும், AAY கார்டு வேணும்னா கொடுக்க மாட்டாங்க. என்பிஹெச்ஹெச் சுகர் கார்டை வந்து என்பிஹெச்ஹெச் கார்டாக வந்து மாற்றிக்கலாம். அதாவது சர்க்கரை கார்டை அரிசி கார்டாக மாற்றுறதுக்கு உண்டான வழியை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ ஒரு அப்டேட் தான். ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் ஊரில் எப்போ உங்களுடன் ஸ்டாலின் போடுறாங்க, உங்கள் ஏரியாவுக்கு உங்கள் வார்டுக்கு எப்போ போடுறாங்களோ அப்போ வந்து நீங்கள் இதை போய் மாற்றிக்கலாம். ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.